தேர்தல் பாதையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எடுத்து வைக்கின்ற அடிகளும் படிகளும் அவர்கள் சாதகமாக அமையுமா, இல்லை வேறு விதமான பல்வேறு விதமான திருப்பங்களை ஏற்படுத்தும்?
மக்களுக்காக உருவாக்கப்பட்டது democracy for the people, by the people, of the people. அந்த அடிப்படையில் தான் இது டெமோக்ரஸி கண்ட்ரினால் மக்களை நம்பி தான் எல்லா கட்சிகளும் இருக்கின்றார்கள். ஒரு எதிர்கட்சியை இருந்தா நீங்க தவறுகளை, ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டணும், அப்பதானே ரெக்டிஃபை பண்ண முடியும். அந்த அடிப்படையில சொல்லுவது தவறு இல்லை. அது போலதான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கின்றவர்கள் கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். நீங்க என்ன சொல்லிடணும், அவங்க 1000 ரூபாய் கொடுக்காங்க, நான் 2000 ரூபாய் கொடுக்கணும், நீங்க சேலஞ்ச் பண்ணீங்கன்னா அது ஒரு இது.
இதுல
அதை விட்டுட்டு
ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா உணவகத்தையும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போய் ஆய்வு பண்றாரு முதலமைச்சர். ஜெயலலிதா
இல்லை, அதை சில பேர் சொல்றாங்க, அவங்க கட்சிக்காரர்கள் சொல்றாங்க, அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க. மக்களுக்காக யார் செய்தாலும் இவர் தான் செஞ்சாங்க, இந்த கட்சி தான் பண்ணாங்கன்னா தயவு செய்து அந்த கோடெல்லாம் போடாது. யார் செய்தாலும் பாராட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூட மோடியை பாராட்டுவோம்.
ஒரு திமுக ஆதரவு நிலையில இருக்கிற நீங்க வந்து இதை வந்து சுட்டி காட்டுற பொழுது உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாயும்.
எப்படி நான் அவர் என்ன சொன்னாரோ அது என்ன பண்ண முடியும் என்பது தானே தேவை. நம்ம வந்து யாருக்கானது? மக்களுக்கானது தானே.
கை சின்னம், காமராஜர் படம், இது சில இடங்களில் வந்து திமுகவுக்கு வந்து பலம் சேர்த்துருக்கு. அந்த உண்மையை ஒத்துக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, அது நியாயமான கேள்விதான்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். 2026 தேர்தலுக்கான ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வேகத்தை தீவிரப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்கள் மக்களை நம்பி களத்தில் நிற்கிறோம், திமுக கூட்டணி நம்பி களத்தில் நிற்கிறது என்றும் அது தொடர்பாகவும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பாகவும் பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர், மூத்த வழக்கறிஞர், திமுகவின் ஆதரவு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் திரு GS மோகன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் வந்து 2026 தேர்தல் களத்தை நோக்கி தான் வந்து பயணிக்கிறாங்க.
பயணிக்கிறாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா களத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதான் செய்யும். இதில் முதலமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் ரொம்ப வந்து தீவிரமாக வந்து மக்களை சந்திப்பது, ஓரணி தமிழ்நாடு என்று, ஓரணியில் தமிழ்நாடு என்று முதலமைச்சரும் மக்களை காப்போம், மக்களை மீட்டெடுப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் கோயம்புத்தூரில், அதாவது நகரப்பகுதிகளை மக்களை சந்தித்து பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். குறிப்பாக திமுக கூட்டணி நம்பியிருக்கிறது, அதிமுக மக்களை நம்பியிருக்கிறது என்றும் கூட்டணி கட்சிகளையும் பல்வேறு விதமான கடும் கண்டன சொற்களுக்கு ஆளாகியிருக்கிறார். தேர்தல் பாதையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எடுத்து வைக்கின்ற அடிகளும் படிகளும் அவர்கள் சாதகமாக அமையுமா, இல்லை வேறு விதமான பல்வேறு விதமான திருப்பங்களை ஏற்படுத்துமா?
Patrikaidotcom நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒவ்வொரு கட்சிகளும் தாங்கள் வெற்றி பெறுவதற்கான முயற்சி தான் செய்வார்கள். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லுவார்கள். 26 தான் எலெக்ஷன். இன்னும் சொல்லப்போனால் 10 மாதங்களுக்கு இன்னும் டைம் இருக்கு. எதையும் மாற்றம் ஏற்படலாம். தேர்தல் களம் என்பது எல்லோருக்குமே சமமானது தான். நாங்கள் மக்களை சந்திக்கப் போகின்றோம், அவர்கள் கூட்டணி நம்பி வருகின்றார்கள் என்பது சொல்லுகின்ற கருத்தே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல. ஏனென்று சொன்னால் எல்லா கட்சிகளும் மக்களை நம்பிதான் எதிர்கொள்கின்றார்கள். ஏனென்றால் இது டெமோக்ரஸி கண்ட்ரி, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. Democracy for the people, by the people, of the people. அந்த அடிப்படையில் தான் இது டெமோக்ரஸி கண்ட்ரியினால் மக்களை நம்பிதான் எல்லா கட்சிகளும் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கட்சிகள் மக்கள் நலனில் என்ன செய்தார்கள் என்றுதான் மக்கள் யோசிப்பார்கள். கடந்த கால வரலாறுகளை பார்க்கின்ற பொழுது பாராளுமன்றமாக இருந்தாலும் அதற்கு முன்னாலே சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் தொடர்ந்து வெற்றி பாதை தான் அவர்கள் பயணிக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் தோல்வியை தழுவிதான் இருக்கின்றார்கள். இப்பொழுது முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் 40க்கு 40 இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி சேர்த்து 40 எம்பிக்களை பெற்றார்கள். ஆனால் எதிர்கட்சியிலிருந்து ஒரு சீட்டு கூட பெற முடியவில்லை. அந்த ஆதகத்தின் அடிப்படையிலே அவர்கள் பேசலாம், கூட்டணி அமைக்கலாம். ஆனால் மக்கள் தான் தீர்மானிக்கிறார். எஜமானர்கள் யார்? மக்கள் தானே. 5 ஆண்டு காலம் ஆட்சி பணியாற்றிய அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்கள் என்ன மக்கள் பணியை செய்தார்கள்? மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? பல பணிகள் அவர்களுக்கு ரீச் ஆயிருக்கா? இதெல்லாம் தான் மக்கள் பார்ப்பார்கள். இந்த பக்கம் அதற்கு ஏற்றாற போல எதிர்கட்சிகள் குரல் கொடுத்தார்களா? 5 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலத்திலே அவர்கள் என்ன குரல் கொடுத்தார்கள்? ஆளுங்கட்சியை எதிர்த்து என்னென்ன போராட்டங்கள் நடத்தினார்? மக்களுக்காக எந்த நலனை வைத்து அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள் என்ற அடிப்படையில் தான் மக்கள் கடைசியாக முடிவெடுப்பார்கள். இப்பொழுது சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்பொழுது யாரும் வரலாம், இந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் போகலாம். பாருங்க, அந்த திமுக கட்சியில் இருக்கிற கூட்டணியே பேசுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். பேசுவது அவருடைய உரிமை. அந்த கட்சி வளர்ச்சிக்காக அவங்க பயணிப்பாங்க. அதை எதிர்த்து பேசுவதில் என்ன தவறு? அதாவது நீங்க ஒரு எதிர்கட்சியை இருந்தா நீங்க தவறுகளை, ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டணும். அப்பதானே ரெக்டிஃபை பண்ண முடியும். அந்த அடிப்படையில சொல்லுவது தவறு இல்லை. அது போலதான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கின்றவர்கள் கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். அந்த அடிப்படையில எதிர்கட்சிகள் குரல் கொடுக்கின்றார்கள். குரல் கொடுக்க வேண்டும் தான். அப்பொழுதுதானே எல்லாருமே மக்களுக்காக தானே பாடுபடுறாங்க. இதுல என்ன மாற்று கருத்து? நாங்க மக்களுக்காக எதிர்கொள்கின்றோம், அப்ப இவங்க மக்களை எதிர்கொள்ளலையா? அதெல்லாம் இல்லை. மக்கள் என்ன தீர்மானிக்க போகின்றார்கள் என்பதுதான் வருகின்ற தேர்தலை முடிவெடுக்கப்படும்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதாவது மக்களை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தாலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க, முத்தரசன் இன்னைக்கு பேசுகிறாரு, என்ன மக்களை மீட்போம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், எப்படி மீட்பீங்கன்னு என்கிட்ட வந்து கேட்குறாரு. என்ன முத்தரசன் கேட்குறாரு.
யார் கேட்கறது? முத்தரசு.
முத்தரசன் கேட்குறாருன்னு முத்தரசன் வந்து கேட்குறாரு, சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி மக்களை எப்படி மீட்போம் அப்படின்ட்டு.
ஓ, அவர் கேட்கிறார் அவர்களை. ம், எடப்பாடி சொல்ற. ம்
அதாவது அது திமுகவுக்கு வந்து பல்வேறு விதமான வகைகளை வந்து இவங்கெல்லாம் வந்து அடிமை சாசனமாக இருக்கிறாங்க.
ம்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகத்தையும் அதுமாரி வந்து வேறு சொல்லுகளால் பயன்படுத்துறாரு. அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு விதமான விஷயங்களை ஆட்சி நல்ல செயல் திட்டங்கள் நடந்தால் பாராட்டுவதும், அதே போல் திட்டங்கள் வந்து சரியில்லைன்னா மக்களுக்கு எதிரான விஷயங்கள் இருக்குன்னா அதை சுட்டி காட்டுவது எது கூட்டணி கட்சிகளுடைய வழக்கமான ஒன்று தான்.
ஆமாம்,
அதை தான் வந்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதை வந்து வேறு மாதிரியாக வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை வந்து காரணம் பண்ணி பேசுவது இப்போ அவர் மீது வந்து மக்களுக்கு வந்து எந்த விதமான பார்வையை முன்வைக்கும்.
தவறு இல்லை.
மக்களை சந்திக்க போயிட்டீங்கிறப்ப உங்களுடைய செயல் திட்டம் என்ன, அதை தானே எதிர்பார்ப்பாங்க.
அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. நீங்க கடந்த 5 ஆண்டு காலத்துல இந்த ஆட்சியாளர், இப்படி இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்ன மக்களுக்கான பணிகளை செய்தார்கள், மக்கள் நல திட்டங்களை எதை நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ 1,15,00,000 பேருக்கு அவங்க இலவசமாக மாதம் 1000 ரூபாய் தராங்க. அதுவும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும்தான். அப்போது அந்த 1,15,00,000 பீப்புள் வந்து யாருக்கு வாக்களிப்பாங்க? ஒன்று. ரெண்டாவது, பெண்கள் வந்து இலவசமாக பயணிக்கிறாங்க பஸ்ஸில்.
வெளியில பேருந்து,
ரெண்டாவது வந்து கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபாய் அந்த வந்து கொடுக்குறாங்க.
காலை சிற்றுண்டி,
அப்புறம் வந்து நீங்கள் சொல்வதை போல காலை சிற்றுண்டி இதுவரை வழங்கவில்லை, இப்போ தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து மக்களுக்கு தேவையை பூர்த்தி செய்வது.
ஏதாவது
அப்போ மக்களுடைய பூர்த்தி செய்கின்ற பொழுது அதை குறை சொல்கின்றீர்களா? யார் செய்தாலும் பாராட்ட வேண்டும். நீங்க என்ன சொல்லிடணும், அவங்க 1000 ரூபாய் கொடுக்காங்க, நான் 2000 ரூபாய் கொடுக்கணும் நீங்க சேலஞ்ச் பண்ணீங்கன்னா அது ஒரு இது.
இதுல
அதை விட்டுட்டு
ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா உணவகத்தையும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போய் ஆய்வு பண்றாரு முதலமைச்சர் ஜெயலலிதா.
இல்லை, அதை சில பேர் சொல்றாங்க, அவங்க கட்சிக்காரர்கள் சொல்றாங்க, அம்மா உணவகத்தை மூடிட்டாங்க. சரி, அம்மா செஞ்சான்னா ஸ்டாலின் செஞ்சா என்ன? யாருக்காக செய்றீங்க? மக்களுக்காக தான். மக்களுக்காக தானே வந்தீங்க. அப்போ மக்கள் செய்கின்ற பொழுது, மக்கள் பணியை செய்யும்போது பாராட்டுங்க. அதை விட்டுட்டு கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. அதுல நீங்க மாற்றங்கள் சொல்லுங்க. அம்மா உணவகத்துல இந்த மாதிரிலாம் போடுறாங்க, இன்னும் டெவலப் பண்ணணும், இன்னும் மக்களை வந்து அது திருப்திப்படுத்துகின்ற அளவுக்கு நீங்கள் உணவகங்களை செய்யலாம் என்று சொன்னீங்கன்னா மக்கள் பாராட்டுவார்கள். அம்மா உணவகமே இயங்கவில்லைன்னா அம்மா உணவு இயங்குகின்ற இடத்துல நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்களுக்காக யார் செய்தாலும் இவர் தான் செஞ்சாங்க, இந்த கட்சி தான் பண்ணாங்கன்னா தயவுசெய்து அந்த கோடெல்லாம் போடாதீங்க. யார் செய்தாலும் பாராட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூட மோடியை பாராட்டுவோம். ஏனென்றால் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களுடைய உதவி தேவை. மத்திய அரசு இல்லாம மாநில அரசு இயங்காது. அப்படி அல்ல, கட்டமைப்பே அப்படித்தானே இருக்கிறது. நீங்கள் எதிர்கட்சியா இருக்கின்ற போது சொல்லலாம், ஆனால் ஆளுங்கட்சியா இருக்கின்ற பொழுது மக்கள் பணியை செய்கின்ற பொழுது மத்திய அரசுடைய உதவி இல்லாமல் நீங்கள் டெவலப்மெண்ட்டே செய்ய முடியாது. அப்போ நீங்க அவர்களோடு ஒத்த கருத்தோடு பயணிக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களும் வளம் பெறுவார்கள். இதுதான் அடிப்படை. நீங்க அங்க கட்சி பார்க்கக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அப்படிதான் பார்க்கணும். எடப்பாடி வந்து is a good leader, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் எதிர்கட்சி லீடர் தான் இருக்கார். ஜெயலலிதா ஓட்டு எங்கன்னு தான் கேட்கணும். நான் அவருக்கு சொல்றேன், ஜெயலலிதா ஓட்டு இருக்கு, 44% வாங்கினாரா இல்லையா? இப்போ இவர் எவ்வளோ வாங்கினாரு? 20 புள்ளி. அப்போ மீதி அந்த 23% 0.5% எங்கே இருக்குன்னாங்க, அவர்கள் விலகி இருக்கின்றார்கள். நீங்க பிஜேபியோட கூட்டணி அமைக்கின்ற பொழுது அவர்கள் அதோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க இல்லையா, 18.5% வந்தாங்களா இல்லையா பிஜேபி அலைன்ஸ். அப்போ அது ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வலுவான கூட்டணி. சாதாரண கூட்டணியை வந்து நம்ம எதிர்க்கிறதை விட வலுவான கூட்டணி எதிர்ப்பதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. அந்த அடிப்படையில் இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் இங்கேயும் வலுவான கூட்டணி, அங்கேயும் வலுவான கூட்டணி. தேர்தலின் போது சில நிகழ்வுகள் ஏற்படலாம். ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் பாம்பும் எல்லனவே ஓதும் என்று சொன்னான் ஸ்லேடையிலே. பாம்பும் எள்ளு என்று சொன்னான். எள்ளு மக்களுக்கானது, பாம்பு மக்களுக்கானதா? சில நிர்வாகிகள் சில பேர் எள்ளு பாம்பாக இருக்கின்றார்கள், சிலர் பேர் எள்ளாக இருக்கின்றார்கள். காமராஜர் எள்ளாக இருந்தார், மக்கள் இன்றும் போற்றுகின்றார்கள். அதே போல எம்ஜிஆர் எள்ளாக இருந்தார், மக்கள் இன்னும் அவர்களை போற்றுகின்றார்கள். அண்ணா எள்ளாக இருந்தார், போற்றுகின்றார். மக்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு அவர்களை உயர்த்தி செய்கின்றீர்களோ அல்லது அந்த ஸ்டேட்டை நீங்க உயர்த்தி பிடிக்கின்றீர்களோ அவர்கள் தான் மக்களை விரும்புவார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு பயணிக்கின்ற வெற்றி பாதையை பயணிக்கின்ற வாய்ப்பு பெற்றதாக அமைந்துவிடும்.
எடப்பாடி பழனிசாமியோடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற போல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர் என்ன சொல்றாரு, அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு இந்த ஆட்சியில் நடிக்குது, வலதுசாரி சிந்தனையான நபர்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நடந்த, அதாவது வல்லக்கோட்டை முருகன் கோயில் குடமுழுக்கு விழாவில் தனக்கு ஏற்பட்ட நிகழ்வு குறித்து செல்வ பெருந்தகையே வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப எல்லாமே சரியா இருக்குன்னு நீங்க வந்து வாதிடுறீங்க, என்ன அவருடைய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
எல்லாமே குற்றச்சாட்டு நான் சொல்லலை, புரியுதுங்களா? நல்லதை நான் வந்து எடுத்து சொல்றேன். இப்போ பெருந்தகை சொன்னார்ல, செல்வ பெருந்தகை, அந்த குற்றச்சாட்டு என்னன்னு நம்ம பார்க்கணும். எல்லா அதிகாரிகள் மீது நம்ம குறை சொல்ல முடியாது.
அப்பனா முதல்வர் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் சொல்றீங்க.
கண்டிப்பாக யாராக இருந்தால் என்ன, நீங்க ஒருத்தர் வந்து கோடிட்டு காட்டுகின்ற பொழுது, உங்க அணியிலே இருக்கின்றவர்கள் கோடிட்டு காட்டுகின்ற பொழுது அது என்னவென்று கவனிப்பது சிஎம் உடைய கடமை.
ஒரு திமுக ஆதரவு நிலையில எடுத்து இருக்கிற நீங்க வந்து இதை வந்து சுட்டி காட்டுற பொழுது உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாயும்.
எப்படி நான் அவர் என்ன சொன்னாரோ அது என்ன பண்ண முடியும் என்பதுதான் தேவை. நம்ம வந்து யாருக்கானது? மக்களுக்கானது தானே. அவர் சில கருத்தை சொல்றாருல்ல, அந்த கருத்தை வந்து நீங்க ஆய்வு பண்ணுங்க, தப்பு இல்லையே. உங்களுடைய கூட்டணி தானே, நம்மளுடைய கூட்டணி தானே.
அவர் இன்னொன்னு சொல்றாரு, அதாவது நான் செல்கிறேன், என்னை வரவேற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒருத்தவங்க அவங்க பின்னாடி எல்லாம் போயிட்டாங்க, அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தை சொல்றாரு.
அவருடைய இப்போ ஒரு குற்றச்சாட்டு சொல்வது தவறு இல்லையே. அவரும் அந்த கூட்டணியில் பயணிக்கிறாரா இல்லையா? அந்த பயணிக்கின்ற பொழுது அந்த அந்த கூட்டணியில் இருக்கின்ற சில நிகழ்வுகளை சொல்றார், தவறு இல்லை. அதை ரெக்டிஃபை பண்ணலாமே. அது சிஎம் உடைய கடமை, அந்த கட்சியினுடைய தலைவருடைய கடமை. அவர் சிஎம்மா இருக்காரு, தலைவர், கட்சி தலைவராக இருக்கார் இல்லையா? இவரும் தலைவராக இருக்கார் இல்லையா? காங்கிரஸ் தலைவர் தானே அவரு. அப்போ அவர் சில சொல்லுகின்ற பொழுது அதை நம்ம திருத்திக் கொள்வதோ அல்லது அதை வந்து மாற்றம் செய்வதோ தவறு இல்லையே. நீங்க இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லாமலே கெடும் அப்படி சொல்றான். அப்போ நீங்க எல்லாம் எடுத்து சொல்லணும். அதுதானே எதிர்கட்சியுடைய வேலை. கூட்டணி என்பது தேர்தலுக்கான கூட்டணி தான். ஆனால் அவர்கள் பயணிக்கின்ற பொழுது மக்களுக்காக தான் பயணிக்கின்றார்கள். அப்படி மக்களுக்கு ஏற்படுகின்ற சில குற்றச்சாட்டுகள், சில நிகழ்வுகளை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அது அவருடைய விருப்பம்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு என்ன சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமி, அதாவது திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் என்ன சில கட்சிகளை வந்து அணி மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த நிகழ்வுலாம் பார்க்குற பொழுது அதாவது வந்து வேறு விதமான மாற்றங்களை வந்து ஒவ்வொரு கூட்டணியும் ஏற்படும். அதிமுக கூட்டணிலையும் வந்து அவங்க பாஜக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒவ்வொரு கட்சிகளும் பேசிகிட்டு இருக்காங்க சேர்ப்பதற்கு. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்கு கூடுதல் தொகுதி கேட்டு பேசுகிறாங்க.
ஒவ்வொரு கட்சியும் தனிப்பட்ட முறையில் அவர்கள் கட்சி வளர்ச்சிக்காக தான் பார்ப்பார்கள். இப்போ கடந்த முறை வந்து ஒரு 6 சீட்டு வந்து சிபிஎம்முக்கும் 6 சீட்டு சிபிஐக்கும் கொடுத்தாங்க. ஆனால் வெற்றி பெற்றது எத்தனை தொகுதி? 2 தொகுதி தானே வெற்றி பெற்றது. அப்போ 4 தொகுதி இழந்து விட்டீர்கள் இல்லையா? அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். நீங்கள் கேட்பதற்கு முன்னால் நம்முடைய தொகுதியிலே நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எல்லாருமே கூட்டணி அதிகரித்தே போயிட்டுன்னா ஆளுங்கட்சி இப்போ அந்த மெஜாரிட்டி கட்சி வந்து எப்படி வந்து ஆட்சி அமைக்கும்?
அவங்க கூட்டணி கட்சி வந்து அவங்களுடைய பலம் அறிந்தானே கேட்குறாங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி வந்ததுன்னா எங்களெல்லாம் அவங்க கவனிக்காம போயிடுறாங்க, கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அப்போ எங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்கணும், அப்படிதான் அவங்களுடைய கருத்து.
இப்போ எந்த கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. காங்கிரஸை விடக்கூடாதுங்கிறது திமுக கூட்டணியுடைய நிலைப்பாடு இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து பரவலாக வந்து இந்த வாக்கு வங்கிங்கிறது வந்து இருக்குது.
இல்லை
அதனால அந்த கூட்டணியை வச்சு தான் வந்து சில இடங்கள்ல வந்து இவங்க வந்து கை சின்னம் காமராஜர் படம் இது சில இடங்கள்ல வந்து திமுகவுக்கு வந்து பலம் சேர்த்துருக்கு. அந்த உண்மையை ஒத்துக்கிறீங்களா?
இல்லை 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 அது நியாயமான கேள்விதான். அப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா கடந்த தேர்தலில் 1,74,30,100 வந்து டிஎம்கே பெற்றார்கள். ஆனால் காங்கிரஸ் 19,76,527 சீட்டு வாக்குகளை பெற்றார்கள்.
அவங்க அணி
அப்போ கணிசமான வாக்குகள் பெற்றிருக்கின்றார்கள் இல்லையா? 18 சீட்டுகளை பெற்றார்கள் இல்லையா? நாமும் சீட்டு அவர்களுக்கு அது கணிசமாக ஒதுக்கப்பட்டது இல்லையா? அதையும் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது சில நேரங்களில் என்ன ஆகும்னா, அதிகமாக சீட்டை ஒதுக்கின்ற பொழுது அது ஆப்போசிட்டுக்கு ஃபேவராக போயிடும். எக்ஸாம்பிள் நாங்கள் சொன்னோம் பாருங்க, உங்களுக்கு 6 சீட்டு சிபிஐ கொடுத்தோம், சிபிஎம் கொடுத்தோம். ஆனால் வெற்றி பெற்றது எத்தனை? 2 தொகுதி. அப்போ 4 தொகுதி எப்படி போனது?
மாற்றுக் கட்சிக்கு போய்விட்டது. அதையும் அவர்கள் கவனத்தில் செலுத்த வேண்டும்.
2026 வெற்றியை தீர்மானிக்க போவது ஒவ்வொரு கட்சிக்கும் சமூக ரீதியிலான வாக்குகளா, அரசியல் ரீதியான வாக்குகளா?
இல்லை, எல்லாமே அரசியல் பண்ணி தான் சமூக ரீதியாக வந்து பயணிக்கின்ற முடியும்.
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ரீதியான வாக்குகளை வந்து கவருவதற்கு ஒவ்வொரு கட்சிகளும் திட்டம் போடுவாங்க.
நீங்கள் முயற்சி வாங்க.
அவங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு கை கூடுங்கிற
அதான் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணீங்க, மக்களுக்காக நீங்கள் அச்சீவ் பண்ணது தான் நிற்கும் மக்கள் மனிதரை. இப்போ மக்கள் வந்து அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இப்போ பாதிக்கின்ற பொழுது மக்கள் அவங்களுக்கு நீங்கள் தீர்வு காணீங்கன்னா மக்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்வார்கள். அடுத்த இதுவை பார்க்கின்ற பொழுது அந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட். இப்போ ஸ்டேட் டெவலப்மெண்ட்டில் எப்படி இருக்குது? கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி டெவலப்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்களா? ஊழல் இருக்கிறதா? தனி மனிதன் ஊழல் செய்திருக்கின்றார்களா? அது யார் செய்தாலும் தவறுதான். அப்போ அதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஊழல் இல்லாத ஆட்சி, டெவலப்மெண்ட் உள்ள ஆட்சி, அதாவது மக்களுக்கான ஆட்சி, மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய மாநிலமாக இருக்கின்ற ஏற்றுக்கொள்கின்ற கட்சியாக இருந்தால் அது மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
வருகிற தேர்தல் ஒவ்வொரு கட்சிக்கும் அக்னி பரீட்சையா?
கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏனென்றால் இப்பவே அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், தனிப்பட்ட ஒரு கட்சி ஆட்சி அமைத்தால் நம்மளை தள்ளி விடுகின்றார்கள், நம்மளை ஒதுக்கி விடுகின்றார்கள், நமது கட்சி வளர்ச்சிக்கு இடைஞ்சலாக இருக்கின்றார்கள் என்று கருதுவது இயற்கை. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும் அப்படின்னு தான் அவங்க குறிக்கோளை அமைச்சிட்டாங்க. இப்போ எதிர்கட்சியில கூட கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும், பிஜேபி வித் ஏடிஎம்கே. இப்போ 4 அணியாக போயிடுச்சு. இப்போ முன்ன 2 அணியை போட்டியில் இருந்தபோது 3 அணியாக மாறியது நம்ம சீமானை வைத்து. இப்போ விஜயை வைத்து 4ஆக போயிடுது. இப்போ அந்த வாக்கு எங்கே பிரியும்? ஒரு ஆளுங்கட்சின்னா அதிருப்தி இருக்க தான் செய்யும், அதில் மாற்று கருத்து. அந்த அதிருப்தி ஓட்டு ஏடிஎம்கே போகுமா இல்லை விஜய்க்கு போகுமா என்ற கேள்வி எழும். அப்போ இவங்க ஓட்டை பிரிச்சுட்டாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிஎம்கே 40% இருக்குன்னு வச்சுங்க, எக்ஸாம்பிள் தான். இப்போ 60% அகேன்ஸ்ட் ஓட்டு. இந்த 60% ஏடிஎம்கே 38 39 வாங்கினா there is a chance இல்லை, ஆப்போசிட் வர முடியும். ஆனால் அவங்க வந்து 60% ஓட்டை பிரிக்கிறாங்க, மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று 40, ஒன்று 38, ஒன்று வந்து 15, ஒன்று 10. அப்போ 60 ஆகுது. இந்த 60 ஏன் ஒன்றா சேரல? நீங்கள் 60 ஒன்றா சேர்ந்தா யாருக்காக பணியாற்றுறீங்க? மக்களுக்காக பணியாற்றுறீங்க. அப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்து அப்போ என்ன அர்த்தம்? சுயநலம் தான் காரணம். நான் ஒரு சிஎம்னு ஒருத்தர் சொல்றாரு, இல்லை நான் தான் சிஎம் சொல்றாரு. இது யார் சிஎம் வரும்போது என்பது நீங்க வெற்றி பெற்று யார் அசம்பிளியில அதிக சீட்டு பெற்றுக்கார்களோ அப்போ முடிவெடுக்க வேணும். இப்பவே நீங்க சொன்னீங்கன்னா ஓட்டு சிதறமும் இல்லையா? இல்லையா? அது யாருக்கு வெற்றியை வாய்ப்பை கொடுத்து விடும் என்றால் ஆளுங்கட்சிக்கு வெற்றியாக அமைந்துவிடும். ஆகவே இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் வந்து இவங்க தான் வெற்றி பெறுவாங்க இல்லை, மக்கள் தீர்ப்பு தான். மக்கள் யாரை வேணாலும் வெற்றி பெறுவார்கள். 5 ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக தேர்தல் நடக்கிறது. வெற்றி பெறுகின்றவர்கள் ஆட்சி செய்கின்றார்கள். ஆட்சி செய்கின்ற பொழுது அவருடைய திட்டங்கள் மக்கள் மத்தியிலே சேர்கிறதா, மக்களுக்கு ரீச் ஆயிருக்கா என்றுதான் பார்ப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் வாக்கு அளிக்கப்படுகிறது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கணித்து இனி நன்றி சார்.